ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து மாடு சேல் ஆயிடுச்சா மாடு சேல் ஆயிடுச்சான்னு சொல்லி கமெண்ட்லேயும் கேட்குறீங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் வந்துச்சு, வாட்ஸ்அப்லேயும் வந்துச்சு. அது வந்து சேல் ஆயிடுச்சுங்க. அது நினைக்க முடியாத ஒரு விலைக்கு தான் சேல் ஆயிருக்குது. அது காரணம் யார் சொல்லு?
அது ஏன் சொல்கிறேங்க நண்பர்களே, நான் 2-3 வியாபாரி வந்து கேட்டுமே நான் ஸ்டெடியாக 50க்கு மேலே தான் கொடுப்பேன். இது வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி வளர்த்தின மாடை நாங்கள் 50க்கு மேலே தான் விற்றுருக்குறோம், 50,000க்கு மேலே விற்றுருக்குறோம். இது வந்து நாங்கள் குறைச்செல்லாம் கொடுத்தா எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. 1.5 வருஷம் வளர்த்துறோம். நான் பயமே தைரியமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னொரு வியாபாரி வந்துங்க, இங்கே பாருங்க குழி விழுந்துருச்சு, இடுப்புக்கிட்ட குழி விழுந்துருச்சு, படுத்தா கண்ணு போட்டுக்குன்ட்டு சீம்பால் கறந்து காட்டினா அப்படிங்க. சீம்பால் ஆயிடுச்சு பாருங்கன்ட்டு கறந்து காட்டினா அப்படிங்க. ஆனால் எனக்கு வந்து நான் ஊசி போட்ட நாள்லேருந்து 270 நாள் வரைக்கும் பயமே இல்லாமல் இருக்கல, அதுக்கு மேலே தான் கண்ணு போடுன்னு சொல்கிறாங்க. நான் என்னுடைய முட்டாள்தனத்தினால இன்னைக்கு 10-15,000 இழப்புங்க. 1.5 வருஷம் மேய்ச்சி அது தவிடு 2-3 நேரம் தவிடு போட்டு காட்டிங்க. பச்சை புல் வரல, பச்சை தட்டு வாங்கிட்டு வந்து எங்கள் உள்ள 2-3 டைமு மறுமூணு வாங்கிட்டு வந்தாருங்க நிறையா. எல்லாம் எங்களுக்கு வந்துங்க அதுக்கு பராமரித்த செலவு ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் எனக்கு அடுத்த இந்த மாடு விற்றும் கூட இன்னைக்கு 2 வாரத்துக்கு பக்கமாக போகுதுங்க. டெய்லி யாரோ ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, டெய்லி யாரோ ஒருத்தர் வந்து நாங்கள் வீடியோ பார்த்தோங்க.
நம்ம சப்ஸ்கிரைபரே வந்து பார்த்தீங்கன்னா 4-5 பேர் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டாங்க, அக்கா வளர்த்துறதுக்கு இந்த மாதிரி மாடு தான்க்கா தேடிட்டு இருந்தா, சொல்லியிருந்தீங்கன்னா அனுசரித்து வாங்கியிருப்போம் அப்படின்னு 2-3 பேர். இன்னொரு சிஸ்டர் கொடிவேரிக்கு பக்கத்துலையாம நிறைய பேர் கேட்டீங்க. நேர்லேயும் பார்த்துட்டும் கேட்குறீங்க. வீடியோ அதான் தப்பு, வீடியோ போட்டுட்டு அந்த அன்னைக்கு விற்கிறது வந்து தப்பு தான். ஏன்னா வீடியோ போட்டு ஒரு வாரம் 2 வாரம் வெயிட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கும் வந்து நீங்களும் கேட்குறவங்களுக்கும் பதில் சொல்ல முடியும். நீங்கள் நேர்லேயே கூட வந்து பார்த்துருக்கலாம். வீடியோ போட்டுட்டு போட்டு அந்த அன்னைக்கே வித்தாச்சு. அது வீடியோ போட்டது பிரயோஜனம் இல்லாமல் போச்சு.
பெரிய தப்பு பண்ணி போட்டணுங்க நண்பர்களே. இப்போ பக்கத்தோட்டத்துக்கு பையன் கூட வந்துங்க இப்போ வந்து கேட்டு போகிற அப்படி, அக்கா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற மாடு சாதுவாக இருக்கும்னு அம்மா சொன்னாங்க. எங்கள் ஒருத்தர் அந்த மாடு தான் வேணுங்கிறாங்க, அந்த மாடு வளர்த்துறக்கு நல்ல மாடுன்னு கேட்குறாங்க, வச்சுருக்கிறீங்களா அப்படின்ட்டு வந்து இப்போ வந்து கேட்டு போகிறாங்க நண்பர்களே. இப்போ கேட்டு அதே ஞாபகம் மறுபடி அது மறந்துட்டு இருந்தேன். 10,000 15,000 போயிட்டு போச்சு. அது
முக்கால்வாசி வந்து வீடியோ பார்த்து தான் கேட்குறீங்க. வீடியோ பார்த்துட்டே தாங்க. ஏன்னா அவ்வளோ தெளிவாக வீடியோ எடுத்து போட்டிருந்தோமா, ஆரம்பத்துலேருந்து லட்சுமி காட்டிகிட்டே இருக்கிறதுனால வீடியோ பார்த்துட்டு அத்தனை பேர் கேட்குறீங்க. என்னை பேசுகிறாங்க, ஏன்க்கா அப்புறம் எதுக்குங்கக்கா வீடியோ போட்டீங்க, வீடியோ போட்டு அந்த அன்னைக்கே கொடுக்குறக்கு எதுக்கு வீடியோ போடுறீங்க, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டு கொடுத்துருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, எதுக்கு அப்புறம் வீடியோ போடுறீங்க, நாங்களாம் இருக்குன்னு நினச்சா கொடுத்துருக்க மாட்டீங்க, இப்போ தானே வீடியோ போட்டிருக்கிறீங்க, வச்சுருப்பீங்க இன்னும் 2 வாரம் அப்படின்னு நினச்சுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சண்டைக்கே வராங்க. ஒரு சிலர் அங்கலாப்படுறாங்க, ஏக்கா இப்படி இருக்கிறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து இப்படி கொடுத்துட்டுங்கிறீங்க, ஒரு 50க்கு கூட கொடுக்கலீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க.
இந்த மாட்டை வாங்கி கொடுத்த எல்ஐசிக்காரர் அடுத்த நாள் 52,000க்கு நான் விற்று கொடுக்குறேன்ட்டு ஒரு ஆள் தெக்கலூர்லேருந்து வந்துட்டு இருக்கிறேங்க அப்படின்ட்டு அவரு லூசாக்கா நீங்கள் அப்படின்ட்டு என்னை எப்பவுமே அப்படி சொல்ல மாட்டார்.
நான்
அந்த அன்னைக்கு அவருக்கே கடுப்பாகி என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. 1.5 வருஷமாக வயிற்றுக்கும் கூட சோறு இல்லாமல் அதை ராப்பாகலாம் புல் பிடுங்கிட்டு வந்து போட்டு காப்பாற்றுனீங்க, உங்களுக்கு என்ன லாபம் வந்தது அதில், ஏக்கா இப்படி முட்டாள்தனமாக இருக்கிறீங்கன்னு நான் அப்படி பேசினாருங்க எல்லாருமே. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப ஆனால் எல்லாரும் நல்லதுக்கு தான் எனக்காக சொல்லியிருக்கிறாங்க. நான் தான் பெரிய பெரிய தப்பு பண்ணி போட்டணுங்க. கேட்டு அடுத்து இந்த மாதிரி கன்று போட்டுக்குன்னா எப்படி கன்று போடும், எத்தனை நாள் ஆகுன்னு அடுத்தவங்களத்தான் கேட்டேன். நான் என் பாட்டு கொடுத்துட்டேங்க நண்பர்களே. அது ஒன்று தான் நான் முட்டாள்தனமாக நடந்துட்டேங்க. கஷ்டப்பட்டு மேய்ச்சும் ஒரு பிரயோசனம் இல்லைங்க. அதில் எங்களுக்கு ஒரு 7,800 கூட தான் வந்திருக்குங்க.
நான் அப்பவும் அந்த அன்னைக்கே சொல்றேங்க, அட வெயிட் பண்ணு, இப்பதான் வீடியோவே போட்டிருக்கிறோம். அவர் எல்ஐசி சாருக்கும் வீடியோ மாட்டை எடுத்து அனுப்புமா அனுப்பு, நான் ஆள் கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாரு. அவருக்கும் கரெக்டாக அந்த அன்னைக்கு அனுப்பிட்டு உங்களுக்கும் வீடியோ போட்டு யூடியூப்லேயும் போட்டிருந்தேன். ரெண்டு பக்கம் போட்டிருக்கிறோம். 2-3 நாள் வெயிட் பண்ணாதான் ரிசல்ட் தெரியுங்கிற. இவ்வளோ நேரம் இப்போ மத்தியானம் அனுப்பி நைட்டுக்குள்ளே ஆள் வரணுமாமா, வரலின்னா அது வேஸ்ட்டாமா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அடுத்த நாள் தான் ஃபுல்லாக கால் வருது எனக்கு. காலு மெசேஜ், அக்கா மாடு சேல் ஆயிடுச்சு, எங்களுக்கு வேணுங்க்கா, அங்கிருந்து வரோம் இங்கிருந்து வரோம், இப்படியே தான் கேட்குறாங்க. ஒவ்வொருத்தர் கேட்காம இருந்தால் கூட அவங்களாப்பு இருக்காது, கேட்டே இருக்கிறாங்க. நான் அப்பயும் சொல்கிறேன், அந்த ஸ்பாட்லேயே ஃபோன் பண்ணி கேட்டு நீ சொல்லியிருக்கோன்னு அப்படின்னு என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் அர்த்தம்? அந்த ஸ்பாட்டில் இப்போ நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், அது பண்ணிட்டு இருக்கிறோம், வந்து கேட்டாங்கன்னா சரி நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாங்க, நாங்கள் வீட்டில் கேட்டு அப்புறம் கொடுக்கறதா இருந்தால் ஃபோன் பண்ணுறேன்னு யார் வந்தாலும் அனுப்பி விட்ருவோன்னு. தர ரேட்டு கேட்குறாங்கன்னு தெரியுது, அவங்க கிட்ட நின்று யாராவது பேசிட்டு இருப்பாங்களா? சொன்னோம்னா புரியறதில்ல.
பெரிய தப்பு பண்ணி போட்ட நண்பர். இன்னைக்கு வரைக்கும் வராங்க, நாளைக்கு வருவாங்க, வந்துட்டே இருக்கிறாங்க. ஒரு வாரமே 10 நாளாக வராங்க. கொடுத்த அடுத்த நாளே 2-3 பேர் வந்தாங்க.
போன மாட்டுக்கு அப்படித்தான் 2000 என்னமோ குறைச்சி கொடுக்குறேன்னு நான் புடிவாதமாக பேசி அப்புறம் ஏதோ 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ எச்சா மறுபடியும் வாங்கினோம். இல்லைன்னா அதுவும் அப்படித்தான் போயிருக்கு. அதுக்கு முன்னாடி மாடும் அப்படித்தான் விற்று போட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்ன நீ அதையும் அப்படித்தான் கொடுத்த.
அதே மாதிரி தான் கம்மி விலைக்கு கொடுத்துட்டேங்க. எதை எடுத்தாலும் மேய்க்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, இப்படி ஒன்றுக்கு ஆகாத விற்று போடுறீங்களே, உங்களுக்கு மாடு தான் வளர்த்த தெரியுமா நல்லா பேசுகிறாங்க என்னைய. நான்
அவங்களே சப்ஸ்கிரைபரே சொல்கிறாரு, ஏங்க வியாபாரிக்கு எப்படி கேட்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்கள் அம்மாவுக்கு தெரியாதா? இவ்வளோ பேசுகிறாங்களா அது கூட தெரியாதா? கண்ணு போட்டுக்குன்னு சொன்னால் நம்மளுக்கு மாட்டை பார்த்தா நம்மளுக்கு தெரியாது, எத்தனை நாள் கணக்கு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுமில்ல. பல்லு இல்லைன்னு சொல்கிறாங்கிறீங்களே, ஃபஸ்ட்டு ஈத்துங்கிறீங்க, பல்லு இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது என்னென்னமோ சொல்லிக்கிறாங்க. அதையெல்லாம் கேட்டு அவங்க சிரிக்கிறாங்க. எப்படிங்க இப்படி கொடுத்துருக்குற அப்படி இது கூட தெரியாதா அப்படின்ட்டு பேசுகிறாங்க.
ஆமாங்க நண்பர்களே, என்னென்னமோ வியாபாரிங்க ஐயோ பயங்கரமாக வேணும்னு இப்படி பேசுகிறாங்கன்னு இப்போ.
அதை கொடுத்தும் போட்டு எங்களுக்கு சரியான சண்டைங்க. அது கடைசியில் என்னங்கிற அப்படி நான் அப்போ குளிச்சுட்டுக்கிறேன் குழந்தைங்களுக்கு.
ம்.
சாயந்தரம் 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. நான் துணியெல்லாம் அவ்வளோ துவைச்சி போட்டு உங்களுக்கு வீடியோ கூட போட்டிருப்பேன். அந்த அன்னைக்கு துணி துவைச்சது பாத்திரம் கழுவுனதெல்லாம் அவசர அவசரமாக குளிச்சுட்டுக்கிறேன். என்கிட்ட வந்து 2 டைம் சொல்லும் போதே இந்த விலைக்கு கேட்குறான்னு சொல்லும் போதே நான் சொல்லிட்டேன், கொடுக்க வேண்டாம் போக சொல்லிடு, நம்ம காலையில் பேசிக்கலாம், எல்ஐ சார்கிட்ட எல்லாம் கேட்டு பார்த்துட்டு தான் 2 நாள் கழிச்சு வர சொல்லிக்கலாம்னு சொல்லியுமே பணத்தை எல்லாம் மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டு அந்த அன்னைக்கு ஏற்றி அனுப்பி விட்டாச்சு. விட்டு போட்டு நீ குளிக்கிறது விட்டு போட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு சொல்லியிருக்கணும்ல, சொல்லியிருக்கணும்லன்னா ஃபோன் பண்ணி கேட்கறத நைட் தானே ஒவ்வொருத்தர்கிட்டயும் விசாரிக்கணும்ல. இப்போ எல்ஐசிக்காரரே அனுப்பல ஆள் இல்லைன்னு சொன்னாலும் மறுபடியும் 2 பேர்த்திட்ட விசாரிச்சா தான் தெரியும்.
அது கூட அனுப்பியாச்சு.
ஆமாங்க நண்பர்களே, எல்லாம் வெட்டியாக போச்சுங்க. லட்சுமி கொடுத்து வீட்டிலே சண்டை ஓயாத மன வருத்தமாக தான் இருக்குதுங்க. எனக்கு பிரச்சனையாகவே தான் இருக்குதுங்க. இது என்னன்னே தெரியலைங்க, இப்படி ஆகி போச்சுங்க.
நம்ம வந்து விலையே போகல, யாருமே கேட்கலிங்கிற கட்டத்துக்கு கொடுத்தா பரவாயில்ல. எடுத்தோடனே அப்பதான் 2-3 வியாபாரி வர்றாங்க, டக்குன்னு கொடுத்தா அப்புறம் என்ன பிரயோஜனம்? அதை வெயிட் பண்ணி பார்க்காமயே கொடுத்தாச்சு.
ஏன்?
அதனால இனிமேல் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறதா இருந்தால் நான் முன்னாடியே ஓட்டுறேங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் வீடியோ போடுறேன், கம்பல்சரி போட்டுறேன். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நான் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துட்றேன் உங்களுக்கு, அதுலேயே மெசேஜ் பண்ணுங்கள்.
ஆமாங்க,
இனிமேல்லாம் முன்னாடியே போட்டுறோம். போட்டு
இனிமேலெல்லாம் நான் தெளிவாக இருப்பேனுங்க நண்பர்களே. 270 நாள் வரைக்கும் நான் வச்சிருப்பேனுங்க. அடுத்த கன்றுக்குட்டி வாங்கிட்டு வருவோம், நல்லா பராமரிச்சுங்க. அந்த மாதிரி தான் வச்சுருக்கோணுங்க. நான் அனுபவப்பட்டேங்க. நான் நல்லா எல்லாருமே என்னை திட்டி போட்டாங்க. கோழி வாங்க வரவங்க கூட என்னை திட்டி போட்டாங்க. ஏக்கா நான் கேட்டதுக்கு 80,000 கம்மி இல்லை, நீங்கள் இப்போ எப்படிக்கா கொடுத்தீங்க? ஏக்கா முட்டாளாக்கா நீங்கள், லூசாக்கா நீங்கள் அப்படின்னு அவருமே என்னை அப்படியே வேஸ்ட் போட்டு போயிட்டாருங்க.
அது எங்ககிட்டயே அப்படித்தாங்க. 80,000க்கு கம்மியெல்லாம் கொடுக்க மாட்டேன். நானே சிரிக்கிறேன், 80,000க்குள்ள யாரு வாங்குறாங்க? ஒரு 60 65 நீனே நியாயமாக்குதுன்னு கூட நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இல்லை சொல்றது அப்படி சொன்னா தான் குறைச்சாவது கேட்பாங்கன்னு சொல்லி போட்டு விவரமா. அப்புறம் 43க்கு யாராவது கொடுப்பாங்களா? தர ரேட்டுங்க 43எல்லாம் ஒரு விலையே இல்லை.
ஆனால் எங்கள் பாப்பா மாமனார் தான் அப்படி அங்கலாப்பட்டாருங்க. ஐயோ அது பெருங்கூட்டு மாடுங்க, பெரிய மாடாங்க, இப்படி ஏன் கொடுத்தீங்க அப்படின்னாருங்க. அங்கேயும் கேட்டிருந்தாங்களாம் ஒருத்தர் பக்கத்தோட்டத்துக்காரர், இந்த ஒரு கன்றுக்குட்டி இங்கேருந்து நான் விலைக்கு பிடிச்சிட்டு போய் அங்கே விட்டு அந்த மாட்டை பிடிச்சிட்டு வந்துடலாம், வச்சிருக்க சொல்லுங்க வச்சிருக்க சொல்லுங்கன்னு சொன்னாங்களாமா. நான் எத்தனையோ பேர் சொல்லியும் நான் இப்படி ஏமாந்து இப்போ தர ரேட்டு கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுலேருந்து சண்டை என்னை திட்டாத ஆள் கிடையாதுங்க. கேட்குறவங்கெல்லாம் திட்டி போட்டாங்க. கண்ணத்தின்ன குடம் கூட கொடுக்க மாட்டேன், என்னக்கா நீங்கள் அப்படின்னு நினை பேசாத ஆள் இல்லைங்க.
அவ்வளோ பெரிய ஃபஸ்ட் இதுக்கு அவ்வளோ பெரிய மாடு வீடியோவிலேயே பார்த்துருப்பீங்க. அது வீடியோக்கு அப்படி தெரியுதுன்னு தெரியல, நேர்லேயே அவ்வளோ ஹைட்டு அவ்வளோ பெருசாக இருந்துச்சு.
அது பண்ண மாடுங்க, அது ரொம்ப பெரிய மாடுங்க.
குதிக்கவும் குதிக்காது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா வளர்த்திருக்கலாம். கொம்பும் இல்லாமல் கொம்பு இருந்துச்சு.
துளி ஊண்டு தான் இருந்துச்சுங்க கொம்பு. சாதுவான மாடுங்க, நல்லா சாதுவா எந்த பிரச்சனையும் பண்ணாது இருந்ததுங்க. என்ன பண்றதுங்க?
முட்டாள்தனமாக கொடுத்துட்றது, கொடுத்துட்டு ஏதோன்னு சொல்லி சமாளிச்சுக்கிறது.
இப்போ வித்த லட்சுமியும் அப்படித்தானுங்க நண்பர்களே. அத்துச்சுங்கன்னா அவடத்தையே மேய்ஞ்சிட்டு நிற்குமே ஒழிய எங்கேயுமே போனதில்லை, ஒரு நாள் கூட போனதில்லை. ஒரு மணி நேரம் கழிச்சு போய் பார்த்தோம்னா கூட முளைக்குச்சியோட அவுத்துட்டு அவடத்தையே தான் மேய்ஞ்சிட்டு இருக்கானா. யாரோ ஒருத்தர் அன்னைக்கு பிடிச்சி தென்னம்பிள்ளை காட்டுக்குள்ள கொண்டு போய் நடு காட்டுக்குள்ள அது இருட்டுற சமயத்தில் கட்டி வச்சதுனால நாங்கள் வந்து பரமே நானும் எங்கள் மருமகனும் புதர்குதரெல்லாம் தொலாவி குளங்குட்டையெல்லாம் தொலாவி பார்த்துட்டு அழு அழுன்னு அழுதுட்டோம். அந்த அன்னைக்கு தான் அது ஆறு அந்த வேலை பண்ணி போட்டாங்க. மற்றபடி அது ஒரு நாள் கூட அத்துட்டு போனது இல்லைங்க.
இன்னொன்று என்னென்னா, இது வரைக்கும் வீடியோவே போட்டதில்லை உங்களுக்கு. வாங்கிக்கிறீங்களான்னு இது வரைக்கும் கேட்டதும் இல்லை, வீடியோ போட்டதும் இல்லை. இந்த டைம் தான் போட்டேன். சரி நல்ல மாடு அதிக விலைக்கு விற்குன்னு சொன்னாங்கட்டு தான் நீங்கள் சொல்லுவீங்கல்ல என்ன ரேட்டுக்கு போகும் என்னன்னு சொல்லுவீங்கட்டு தான் உங்களுக்கு வீடியோ போட்டேன். எல்லாருமே ஒரு 52 53னா கூட கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு தான் சொன்னீங்களே தவிர யாருமே 43 கரெக்டு தான்க்கான்னு சொல்லவே இல்லை.
எப்படியும் அது வித்தாச்சுன்னு கேட்டேன் நீங்க கமெண்ட்ல, அதனாலதான் சரி சொல்லிடலாம்.
இன்னைக்கு காலையிலையும் கூட ஒரு தம்பி பக்கத்தோட்ட தம்பி வந்து கேட்குதுங்க.
நேற்று நைட்டு
நேற்று நைட்டு ஒருத்தர் கேட்டாங்க, வாணிப்புத்தூர்லேருந்து. அவங்க ரொம்ப நல்லவங்க, சப்ஸ்கிரைபருங்க. ஒரு அக்கா அந்த மாடு நல்ல மாடுங்க, வச்சுருந்தீங்கன்னா வாங்கிக்கலான்ட்டு கேட்டாங்கக்கா அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க. அவங்களும் கூட பாவம் நல்லவங்க. அவங்களுக்காக கொடுத்துருந்தா கூட எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருந்திருக்கு.
எனக்கு அதைத்தான் நானும் சொன்னேன். சப்ஸ்கிரைபர் இன்னொருத்தர் கேட்டாங்க, அவர்கிட்டயும் அப்படி சொன்னேன். உங்களுக்கெல்லாம் அப்படி கொடுத்துருந்தா கூட சரி இவங்க கொடுத்தாங்கன்னு பேர் சொல்லிட்டாவது வளர்த்திருப்பீங்க, குறைச்சி கொடுத்துருந்தா பரவாயில்ல. எவனோ ஒருத்தன் வந்து ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டான்.
வியாபாரிங்க வியாபாரி அடுத்த நாளே கொண்டு போய் 60க்கு விற்றுருப்பேன் 70க்கு விற்றுருப்பேன்னு பேசுகிறாங்க என்னைய எல்லாரும்.
அதுதான் சரி கமெண்ட்ல கேட்டே இருந்தீங்கன்னு சொல்லிடலான்ட்டு இந்த வீடியோ எனக்கு எடுக்கிறக்கே டென்ஷன் ஆச்சுங்க. ஒரு வாரமாக சண்டையே தான் நடந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ தான் சரி சொல்லிடலான்ட்டு வேற வழியே இல்லைன்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இன்னுமே சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் சொல்லி சொல்லி நிறைய பேர் வந்து நேர்லையும் கேட்குறாங்க, கமெண்டும் பண்ணுறாங்க. அதனால சொல்கிறேன்.
அதுக்கு தாங்க நண்பர்களே, இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்தாங்களா, வீடியோ பார்த்துட்டு தான் கேட்டாங்கக்கான்ட்டு. அதனால தான் நண்பர்களே சொன்னோம், கொடுத்தாச்சுங்க.
ஓகேங்க, அடுத்த டைம் வேணால் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன், வேணுன்னா வளர்த்துறதுக்கு வந்து வாங்கிக்கோங்க.
நாங்கள் நல்லா பராமரித்து சாதுவாக வச்சுருப்போங்க. மடியிலெல்லாம் கை வச்சு கறந்தாலும் உதைக்காதுங்க, எந்த பிரச்சனையும் வராத நாங்கள் வச்சுருப்போங்க. அடுத்த டைம் வேணால் கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு முன்கூட்டியே எங்கள் பாப்பா வீடியோ போடுங்க. யார் வேணாலும் வரலாங்க, நாங்கள் வெயிட் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு வாங்கிட்டு போய்க்குங்க.
எனக்கு என்னென்னா ரொம்ப லாபம் வராட்டியும் போச்சாது, ரொம்ப நட்டம் வராமல் கரெக்டாக நம்ம மேய்ச்சதுக்கு உண்டான கூலி வந்துச்சுன்னா போதும் தான் நான் நினைக்கிறேன்.
முதலீடு போட்டதுக்கு வந்தால் போதுங்க நண்பர்களே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை சொல்லலான்ட்டு இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.